ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு திணை பொங்கல் தான் பார்க்க போகிறோம். இது சிறுதானியத்தில் ஒரு வகை. திணை சிறுதானியத்தில் நம்மளுக்கு என்னென்னலாம் சத்துக்கள் இருக்குன்னா அயன், பாஸ்பரஸ், மெக்னீசியம், ஃபைபர் இதெல்லாமே இருக்குது. இதெல்லாம் எடுக்கிறதுனால நம்மளோட வைட்டல் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. வாரத்துக்கு 2 முறை எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு திணை பொங்கல் தான் செய்ய போகிறேன். நான் அரை கப்பு திணை அரிசியும் அதுலேயே 1/4 கப்பு பாசிப்பருப்பும் எடுத்திருக்கேன். 7லேருந்து 8 முறை நல்லா அழுத்தி வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 10 நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் நெய், அதில் வந்து கொஞ்சோண்டு இஞ்சி ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேட்டு நம்ம திணை கழுவி வச்சிருக்க அரிசி அதில் ஆட் பண்ணிவிட்டு 1 கப்பு அரிசி எடுத்திங்கன்னா 6 கப்பு தண்ணி, கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் ப்ரெஷர் போனதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு கொடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். எல்லா விதமான சிறுதானியங்களும் பாரம்பரிய அரிசிகளும் நீங்கள் எங்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். எல்லாமே அன்பாலிஷ் பண்ணாத அரிசி தான். மினிமம் நீங்கள் 5 kg order கொடுக்கணும். நாங்கள் வீட்டுக்கே கொரியர் பண்ணிடுவோம். நீங்கள் கடை வச்சிருக்கீங்க, பல்க் ஆர்டர் வேணும்னாலும் அதையும் நாங்கள் பண்ணி தருவோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பாய்.